உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. வருகின்ற ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரையிலான அந்த 3 நாள் மட்டும் பேசுவோம். ஏன்னா 14ஆம் தேதி சூரிய பகவான் மேஷத்தில் எழுந்தருளப் போகிறார், மேஷத்திலே உச்சமடைந்து விடுகிறார். ஆனால் இந்த 3 நாள் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னா, இந்த 5 கிரகங்களும் எல்லாருமா சேர்ந்து மீனராசிக்கு வருகிறார்கள். யார் யாரெல்லாம் வராங்க? சூரியன் வருகிறார், புதன் வருகிறார், சனி மார்ச் 29 வந்தாச்சு, ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு முன்னாடி 10 நாள் முன்னாடி வந்தாச்சு. சனி இருக்கிறார், சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார். அப்படியே அப்பா எல்லாரும் இருக்காங்க. மிஸ் ஆனது 2 பேர் யாரு? ஒன்று குரு, ஒன்று செவ்வாய், ஒன்று கேது. மீதி 5 பேரும் இங்கே தான் இருக்காங்க. எல்லாருமே ஒரே இடத்துல இருக்காங்க. ஸோ இவர்கள் இப்படி இருந்தால் என்ன நடக்கும், யாருக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் சக்கரவர்த்தி ஆக போகிறீர்கள் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசியிலேயே சுக்கிரன், உச்சம் பெற்ற சுக்கிரன், ராகு, நீச்சம் பெற்ற புதன், சூரியன், சனி எல்லாரும் உட்காந்துருக்காங்க. இதுல என்ன பிரச்சனைனா, சுக்கிரனோட சேர்ந்த ராகு, ராகுவும் உடம்போட சேர்ந்திருப்பதால், ராகுவோட சேர்ந்த புதன், ஆறுக்குடைய சூரியன் எல்லாருமா சேர்ந்திருப்பதால் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு மிகவும் அதிகம். இதுல கூட சனி வேற, ஜென்ம சனி வேற. அப்ப சனியும் ஏழை பார்க்கிறார். அப்ப எல்லாருமா சேர்ந்து உங்களுக்கு 7ஆம் வீட்டை பார்க்கிறார். ராசியில உட்காந்து எல்லாருமே ஏழை பார்த்தா ஒரு மனுஷன் என்னதான் ஆவான்? அப்ப என்ன ஆவான்? எல்லாரும் நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர்ல இருக்க மாட்டீங்க. நீங்க ஃபாரின் போயிடுவீங்க. நீங்க ஃபாரின் போயிடுவீங்க. உங்களுக்கான வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாட்டுக்கு போவீங்க. அதே மாதிரி உங்களுடைய 7ஆம் வீட்டை இத்தனை கிரகங்கள் பார்ப்பதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதல், இப்படி காதல் இப்படி பீறிட்டெழும். காதல் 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 போயின் சாதல் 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 அந்த மாதிரி பண்ணுவீங்க. இதில் என்ன பிரச்சனைனா, அந்த காதல் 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 போயின் சாதல் சாதல், இதை யாராவது ஒருத்திகிட்ட பண்ணால் பரவாயில்ல. இதே டைலாக் தான் இப்போ தான் கொஞ்ச நேரம் முன்னாடி கிரிஜாட்ட சொல்லிட்டு இருந்தீங்க, கொஞ்ச நேரம் முன்னாடி கோமதிட்ட சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ தான் ஏற்று விட்டு இப்படியே ஒரு 5 பேர்கிட்ட. ஆனால் கொஞ்சம் கூட அது எப்படி மாப்பிள்ள கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் எல்லார்ட்டையும் இதே அந்த மாதிரிலாம் எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி. எனக்கு ஒன்றும் தெரியாதுங்கண்ணா, எனக்கு பார்த்தீங்கன்னா நான் இப்படி தாங்கண்ணா, நான் எப்பயுமே எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்கண்ணா, அந்த மாதிரி நீங்கள் அப்படியே ஒரே நடிப்பாக நடிச்சிருவீங்க.